நிறைய பேரண்ட்ஸு எங்ககிட்ட கொண்டு வர்ற கம்ப்ளைண்ட்ஸ் என்ன அப்படின்னா, என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், ஒழுங்காக ஸ்கூல் போக மாட்டேங்கிறான், எக்ஸாம்லலாம் நல்ல மார்க் எடுக்க மாட்டேங்கிறான், மார்க் எடுக்காட்டியும் பரவாயில்ல மேடம், ஒரு நல்ல ஒழுக்கமே இல்லை, பெற்றோருக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதில்ல, பெரியவங்களை மதிக்கிறது கிடையாது, ஸோ தவறான ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தவறான பழக்கங்களில் ஈடுபடுறான், என் பொம்பளை பிள்ளை ஏதோ ஒரு தவறான பழக்கத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுதுன்னு நிறைய பேரை நம்மக்கிட்ட கவுன்சிலிங் கொண்டுட்டு வர்றாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன நான் சொல்லவா, உங்கள் குழந்தைங்க நான் பட்ட கஷ்டம் மாதிரி என் குழந்தை படக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறதும், அதிக செல்லம் கொடுத்து கேட்ட உடனே எல்லா பொருளையும் வாங்கி கொடுக்கக்கூடிய விளைவு தான் இன்றைக்கி உங்கள் குழந்தைங்க அதிக தவறுகள் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய உழைப்பு என்ன, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அந்த மாத சம்பளத்தை நீங்கள் வாங்குறதுக்காக எவ்வளோ உழைக்கிறீங்க, எத்தனை மணி நேரம் உழைக்கிறீங்கிறத உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வெளிநாட்டில் உங்கள் கணவர் எப்படி உழைக்கிறாருங்கிறதையும் சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? கஷ்டம்னா என்னென்னு தெரிஞ்சு உங்கள் குழந்தைங்களை வளர்த்தா மட்டும்தான் இந்த தவறுகள் செய்யாமல் உங்கள் குழந்தைங்க இருப்பாங்க. அப்படி உங்கள் குழந்தைங்க தவறுகள் செஞ்சால் கட்டாயம் நீங்கள் கூட்டிகிட்டு வர வேண்டிய இடம் தான் எங்களுடைய கலாம் கவுன்சிலிங் சென்டர். ஓகேவா? நல்ல குழந்தைகளை நாங்கள் மாற்றி தரோம். தேங்க்யூங்க. Love you all.